ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ARC FLASH reviews. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இலக்கியா சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம இலக்கியா சீரியலில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவும் ரேவதியும் கோயிலுக்கு போயிட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து பசி எடுத்தது, ப சரி பிரசாதம் வாங்கி கொடுக்கலான்னு நம்ம இலக்கியா வந்து ரேவதிக்கு பிரசாதம் வாங்கி பாசமாக ஊட்டிகிட்டு இருக்காங்க. இந்த நேரம் பார்த்து நம்ம ஜானகி வந்து இலக்கியாவும் ரேவதியும் அங்கே உட்காந்துட்டு இருந்ததை பார்த்துட்டாங்க. உடனே நம்ம ஜானகி வந்து, இலக்கியா என்ன பண்ணிட்டு இருக்க இங்கே, என்கிட்ட நீ வேலையாக வேற எங்கேயோ போகிறேன்னு தானே சொன்ன, ஏன் என்கிட்ட பொய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து இலக்கியா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதியை பார்த்து உடனே ஒரே கோவமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் நீ நம்ம கௌதமை பார்க்க போகிற லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து இலக்கியா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு வந்து அப்படியே தலை சுற்றி மயக்கம் வந்துருச்சு. ஏன்னாச்சு என்னாச்சு ஓடி போய் ஜானகியும் இலக்கியாவும் பிடிச்சி உட்கார வச்சு தண்ணி குடிப்பாட்டுறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜ நம்ம ரேவதி வந்து ஒரு காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுனால மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. நம்ம இலக்கியா வந்து அவங்க காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து ஏன் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்க, அவங்க காலையிலேருந்து கௌதம் எப்படியாச்சும் வெளியில் வந்துடணும் ஜெயிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருந்தாங்க, அதனால தான் அவங்க சாப்பிடல, அவங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதி வந்து நடந்ததை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு, கௌதம்க்கு ரேவதி தான் அவங்க அம்மான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. அதுக்கப்புறம் உடனே ரேவதி வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்லிட்டு இருக்காங்க ஜானகிட்ட. உடனே ரேவதியை வந்து நல்லா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் வா இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ் கரெக்ட் டைமில் என்ட்ரி கொடுக்குறாங்க. யார் மாசு தலைவர் இல்லையா, கரெக்டாக அந்த நேரத்தில் வராங்க. இவங்க மூணு பேரும் அவங்கள வந்துட்டே பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்னு எனக்கும் தெரியல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டுருக்கு. அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கு. Bye bye, tata.